வணக்கம், ஓம் நம சிவாய. நம் வசந்த் பழனி வியூஸ் மூலம் தினந்தோறும் பல்வேறு ஆலயங்களை வந்து நம்ம தரிசனம் பண்ணுறாங்க. என்னோட நீண்ட நாள் ஒரு ஆசை என்னன்னா, அறுபடை முருகரை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சுங்க. நான் எவ்வளவோ ஆலயங்கள் வந்து தரிசனம் செஞ்சுருக்காங்க. நீங்களும் நம்ம சேனல் வழியாக பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அந்த அறுபடை முருகர் வந்து என்னால் தரிசனம் பண்ண முடியல. 6 கோவிலில் 3 கோவில் வரைக்கும் தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒரு 3 கோவில் நிற்கிறதுன்றது எனக்கு ரொம்ப கவலையாகவே இருந்துச்சு. அதுக்கு வந்து முருகர் எனக்கு அந்த வாய்ப்பு வந்து கொடுக்கலங்க. சமீபத்தில் நான் கேள்விப்பட்டது என்னன்னா, என்னோட ஊருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அறுபடை முருகருக்குன்னு என்று பிரம்மாண்டமான ஒரு கோவில் கட்டியிருக்கிறதா தகவல் கிடச்சிச்சுங்க. கும்பாபிஷேகம் அன்னைக்கு நான் வேறு வேலையாக வெளியே போயிட்டு இருந்ததுனால கும்பாபிஷேகத்தில் என்னால் கலந்துக்க முடியலங்க. சரி, ஒரு வாரம் கழித்து நான் என்ன பண்ணேன்னா அந்த ஆலயம் தரிசனத்துக்காக சென்றேங்க. இந்த ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்கும் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம். ஆனால் இந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருந்தாலும் அதோட எல்லை பகுதியில் தாங்க இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. கோபாலபுரம் புதூர்மேடு என்னும் கிராமத்தில் தாங்க இந்த கரிமலை அருள்மிகு அறுபடை முருகர் கோவில் வந்து தியானப்பிடம் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்துக்கு முன்னாடி இருக்கிற விநாயகரோட கோவில் தாங்க நம்ம இப்போ தரிசனம் பண்ணுறோம். மிகவும் ஒரு வித்தியாசமான ஒரு வடிவமைப்போடு இங்கே விநாயகர் காணப்பட்டாருங்க. ரொம்ப ஒரு இயற்கையான சூழ்நிலையில் தாங்க இந்த தியானப்பிடம் அமைஞ்சிருக்கு. சுற்றி பார்த்தீங்கன்னா இயற்கை நிறைந்த மலைகளும் வயல்வெளிகளும் மட்டும்தாங்க இந்த நம்ம கோவிலை சுற்றி நம்மளுக்கு வந்து தெரியுது. பாருங்கள், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமுக விநாயகர் ஆலயம் தாங்க நம்ம இப்போ வந்திருக்கிறோம். நான் நிறைய விநாயகர் நம்ம போனோம்னா நார்மலாகவே பெரும்பாலும் விநாயகர் வந்து எந்த கோயிலில் போனாலும் ஒரே மாதிரி தாங்க இருப்பார். உட்கார்ந்த திருக்கோலத்தில் வந்து இருப்பார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 5 முகங்களோட வந்து விநாயகர் வந்து காட்சி தராருங்க. ரொம்ப ஒரு அரிதான ஒரு இதுங்க. அவர் கையெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அந்த பஞ்சமுக விநாயகர் வந்து அவ்வளோ அழகாக இருந்தாருங்க. இந்த மாதிரி நான் ஒரு விநாயகர் வந்து இது வரைக்கும் தரிசனம் பண்ணதில்லை, முதல் முறையாக தரிசனம் பண்ணாங்க. இது வந்து நம்ம அறுபடை வீடு வந்து முருகர் கோவிலுக்கு வந்து முன்னாடியே இருக்கிற ஒரு விநாயகர் கோவில் தாங்க இப்போ நம்ம பார்க்குறோம். அந்த கோவிலை சேர்ந்தது தாங்க இந்த கோவில். ரொம்ப ரொம்ப அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. விநாயகருக்கு ஒரு மிகப்பெரிய ஆலயங்க இது. முழுவதுமே கருங்கல்லால் செய்யப்பட்ட ஆலயங்க. பாருங்கள், நிறைய பக்தர்கள் வந்து வேண்டிங்கன்னு தேங்காய் வந்து ஒரு வேண்டுதல் இதுவாக இங்கே செஞ்சுருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு மிகவும் ஒரு அருமையாக இருக்குது பாருங்க. இந்த ஆலயம் வந்து அமைவிடம் பார்க்குறோன்னா சோளிங்கர், ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர்லேருந்தும் ஒரு 7 கிலோமீட்டர் இருக்குங்க இந்த ஆலயம். பார்த்தீங்கன்னா சித்தூர் ரோட்டில் வந்து போனீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டரில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குங்க. வேலூர் மாவட்டம் காட்பாடி பொன்னை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வழியாக வரவங்களுக்கு வந்து பொன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டரில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து வந்து கரிமலை முருகர் தியானப்பீடத்துக்கு தாங்க நம்ம இப்போ சென்று கொண்டு இருக்கிறோம்.
முக்கியமான சோளிங்கர்லேருந்து சித்தூர் செல்லும் நெடுஞ்சாலையில் தாங்க இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. அந்த நெடுஞ்சாலையிலேருந்து சுமார் 1 கிலோமீட்டர் அளவுக்கு வந்து ஒரு உள்ளே போனோன்னா தான் நம்ம இந்த ஆலயத்துக்கு செல்ல முடியுங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா யாகசாலை நடந்த இடம் தாங்க. இப்போ பார்க்குறது ஏதோ பாகுபலி படத்தோட பிரம்மாண்டமான செட்டு போல இருக்குது, எதனா பார்ட் 3 எடுக்கிறாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையிலே இந்த அரண்மனை போல தோற்றம் கொண்டது தாங்க கரிமலை முருகர் தியான பீடம்ங்க, அறுபடை தான பீடம். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. வானத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நட்சத்திர வடிவத்தில் தாங்க இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு முருகர் ஆலயம் வந்து இப்போ சமீப காலத்தில் கட்டினதா எங்கேயுமே ஒரு வரலாறே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக. இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம என்னன்னா, ஒரே செங்கல் கூட பயன்படுத்தாமல் முழுவதும் கருங்கல்லால் செய்யப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான அறுபடை முருகர் ஆலயம் தாங்க நம்ம இப்போ பார்க்குறோம். பாருங்க, இங்கே மொத்தம் முருகருக்கு 7 சன்னதி இருக்குங்க. 6 சன்னதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அறுபடை வீடை குறிக்கிறதாங்க. 7வது சன்னதி முக்கியமான சன்னதி எதுனா சண்முகர். நம்மளுக்கு வந்து இங்கே சண்முக பெருமாள் வந்து நம்மளுக்கு இங்கே காட்சி தராருங்க. இப்போ நம்ம பார்க்குறதாங்க முதல்ல தரிசனம் பண்ணுறது சண்முகரை தாங்க நம்ம தரிசனம் பண்ணுறோம். பாருங்க எவ்வளோ அழகாக அந்த கிரானைட் கல் பாருங்க, அவ்வளோ ஒரு ஸ்ட்ரக்சர். ஏதோ ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு கட்டிய ஆலயம் போல இல்லைங்க இது. இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் நடந்தது பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 15 நாள் கூட ஆகலைங்க. ஆனால் இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சிற்ப வேலைப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ 1000 வருடம் பழமையான ஒரு கோவிலுக்கு வந்து இருக்கிற ஒரு அந்த ஒரு ஃபீலிங் வருதுங்க. மற்ற ஆலயம் இல்லாமல் இந்த ஆலயத்தில் ஒரு விசேஷம் என்னன்னா, நம்ம 4 திசையிலேருந்து இருந்தும் முருகரை தரிசனம் பண்ணலாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுமே அந்த வாயில் வழியாக தாங்க நம்ம முருகரை இப்போ ஒரு கடவுளை தரிசனிக்க முடியும். ஆனால் இந்த கோவில் எப்படி வடிவமைச்சிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, 3 புறம் மீதி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வச்சிருக்கிறாங்க முருகரை நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறது திருப்பரங்குன்றம் முருகரை தாங்க தரிசனம் பண்ணுறோம். எவ்வளோ அழகாக பாருங்க காட்சி தராரு பாருங்க. எப்படி திருப்பரங்குன்றத்தில் முருகர் எப்படி எந்த வடிவமைப்பில் இருக்கிறாரோ அதே வடிவமைப்பில் இங்கே கல்லால் செய்யப்பட்டிருக்கிற முருகர் சிலையை தாங்க தரிசனம் பண்ணுறோம். அவ்வளோ அழகாக அருமையாக பாருங்க முருகர் சிலை. மேலே வந்து அவர் எந்த ஊரில் இருக்கிற கோவிலுன்றதை தெளிவாக இது பண்ணிக்கிறாங்க. அடுத்து வந்து திருச்செந்தூர். திருச்செந்தூர் இது வரைக்கும் நான் திருச்செந்தூர் பக்கமே போனதில்லைங்க. ஆனால் ரொம்ப நாள் ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்லலாம் சாமி பார்க்கறது திருப்பதி திருவண்ணாமலை மாதிரி ஆயிடுச்சுன்னு வந்து நம்ம நியூஸில் எல்லாம் நம்ம கேட்குறோம். அவ்வளோ கூட்டம் இருக்குது. இங்கே நம்ம திருச்செந்தூர் முருகர் தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பழனி திருவின்குடி, திருவாவினங்குடி. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபடை வீடுனா பழனி மலை மேலே இருக்கிறவர் தான் அறுபடை வீடுன்னு நினைக்கிறாங்க. அவர் கிடையாதுங்க, கீழே இருக்கிற திரு ஆவினங்குடி இருக்கிற முருகர் தாங்க அறுபடை முருகர். இவருக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பழனி மலை முருகரையும் சிலையும் வந்து ஒரு பொன் சிலை வச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாமி மலை முருகருங்க. அவ்வளோ அழகாக அருமையாக இருக்கிறார் பாருங்க. சுவாமி மலை நின்ற திருக்கோலத்தில் பாருங்க, வேலோட எவ்வளோ அழகாக காட்சி தராரு பாருங்க.
நான் கூட சாமி மலையில் தரிசனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிட்ட வந்து என்னால் தரிசனம் பண்ண முடியலங்க. ரொம்ப தொலைவில் வந்து பார்த்தா இங்கே அவ்வளோ அழகாக. இங்கே பாருங்க, திருக்கல்யாண கோலத்தில் திருத்தணிகை முருகருங்க. நம்ம பக்கத்திலே இருக்கிறவருங்க. அவர் அடிக்கடிக்கு நான் வந்து எங்கள் ஊர் பக்கத்திலே இருக்கிறதுனால நான் அடிக்கடிக்கு திருத்தணி முருகரை பார்ப்பேன். அவரும் இன்னும் எனக்கு கிட்ட வந்த மாதிரி இருக்கிறாருங்க. அவ்வளோ அருமையாக 7 கிலோமீட்டரில் தாங்க இப்போ எனக்கு இந்த கோவில் அமைஞ்சிருக்கிறதுனால எங்கள் ஊர்லேருந்து அவ்வளோ அழகாக திருத்தணி முருகர் தரிசனம் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பழமுதிர் சோலை பாருங்க. அறுபடை வீடுங்களில் ஒவ்வொரு முருகராக நம்ம தரிசனம் பண்ணுறோம். பழமுதிர் சோலைங்க. அங்கே எப்படி அந்த கோவிலில் எவ்வாறு காட்சி தராரோ அதே வடிவமைப்பில் தாங்க இங்கே வந்து செதுக்கி இருக்கிறாங்க சிற்பமாக. அவ்வளோ அழகாக பாருங்க முருகர் காட்சி தராரு. பாருங்க, இப்போ நம்ம பார்க்கறது கோவிலோட பிரம்மாண்ட தோற்றம் தாங்க பார்க்குறோம். நிறைய பேர் என்னடா இது பாகுபலி செட்டு மாதிரி இருக்குன்னே நானே உண்மையிலே அப்படிதாங்க நினச்சிட்டேன். இது என்னடா இது கோவிலா இல்லை பாகுபலி செட்டு இல்லை எதனா அரண்மனையா அப்படின்னு நினச்சிட்டேன். இந்த கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிட்டாலும் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த வெளிப்பகுதி வேலைப்பாடுகள் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது தான் அங்கே இருந்தவங்க சொன்னாங்க. இந்த கோவிலை நிறுவிய திரு சேகர் என்பவர் வந்து நம்ம வந்து அவர்கிட்ட பேசினாங்க. நிறைய விஷயம் வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துக்கினாருங்க. இன்னும் கோவிலோட வேலைங்கள்லாம் வந்து நிறைய நடக்குது. இது வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான முருகர் ஆலயம் வந்து அவரோட ஒரு கனவாங்க. மிகவும் பிரம்மாண்டமாக ஒரு ரெடி பண்ணியிருக்கிறாருங்க. 2013-14 ஆரம்பிச்சாராங்க இந்த கோவில் பணி. கிட்டத்தட்ட ஒரு 10 வருட காலத்தில் இந்த கோவிலை வந்து முடிச்சிட்டாரு. நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் பார்த்தீங்கன்னா இது ஒரு நட்சத்திர வடிவன்றது கீழே வந்து தெரியும். மேலே வந்து நம்ம ஒரு ஹெலிகாப்டரு அந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த ஆலயமே பல ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஆலயம் நம்ம ஃபோனில் பார்க்கும்போதுக்கு ரொம்ப சின்னதாக தெரியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் நேரில் சென்றீங்கன்னா அந்த ஆலயம் பிரம்மாண்டமான ஆலயத்தை வந்து அவ்வளோ அழகாக தரிசனம் பண்ணலாங்க. மிகவும் மிகவும் ஒரு பிரம்மாண்டமாக. இங்கே பாருங்கள், அந்த ஜன்னல் இதுவும் கூட பார்த்தீங்கன்னா இரும்பு கம்பியோ கண்ணாடியோ வைக்கலங்க, கல்லாலேயே செதுக்கி இருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கும் போதே தெரியுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 7 முருகரோட வந்து கோபுரத்தை தாங்க நம்ம தரிசனம் பண்ணுறோம். அறுபடை முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே எவ்வாறு அந்த அறுபடை முருகர் சிலை இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு அந்த சுவாமியோட விமானத்துலேயும் அந்த மாதிரி செதுக்கி இருக்கிறாங்க. அப்புறம் சண்முகர் விமானமும் நடுவில் இருக்குங்க. பாருங்கள், அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். நீங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் அல்லது வேலூர், திருவள்ளூர் இல்லை ஆந்திர பிரதேச சித்தூர், அப்புறம் கர்நாடகா பெங்களூர் இந்த வழியில் பார்த்தீங்கன்னா வரவங்க யாராக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் பொன்னை, இல்லை ஆந்திராவில் இருக்கிற சித்தூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிற சோளிங்கர் நகர், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற திருத்தணி, இந்த பகுதியிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பகுதிக்கு வந்து போதிய போக்குவரத்து வசதி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து சித்தூர் செல்லும் நெடுஞ்சாலையிலேயே சோளிங்கர்லேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும், பொன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த ஆலயம் வந்து அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், ஒவ்வொரு கோபுரமாக அந்த விமானம் வந்து நம்ம தரிசனம் பண்ணுறாங்க.
இப்போ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஒரு ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்துருப்போம், மலை மாதிரி ஒன்று கட்டிக்கிறாங்க. 20 அடியில் இங்கே ஒரு சிவலிங்கத்தை வைக்க போகிறாங்களாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 6 முருகர் வந்து குழந்தை வடிவில் முருகர் சிலையை வச்சு அவர் 6 முருகரும் இங்கே ஒரே ஆலயத்தை வந்து இதுவாகிற மாதிரி இங்கே வந்து கட்டமைப்பு அடுத்த கட்டமாக பண்ண போகிறதா இந்த கோவில் நிறுவனர் வந்து சேகர் என்ப அவர் வந்து சொன்னாருங்க. நம்மளுக்கு நிறைய விஷயம் பகிர்ந்துனாரு. வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கினாருங்க. பாருங்க, இப்போ நம்ம இந்த ஆலயத்திலிருந்து நம்ம தரிசிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் சோளிங்கர் பெரியமலையை தாங்க நம்ம தரிசனம் பண்ணுறோம். 108 வைணவ தலங்களில் ஒன்றான லட்சுமி நரசிம்மர் கோவில் பெரியமலை சோளிங்கரை தாங்க நம்ம இப்போ தரிசனம் பண்ணுறோம். அவ்வளோ அழகாக நம்மளுக்கு இங்கேருந்து வியூ நல்லா இருக்குங்க. பாருங்க, இன்னும் கோவிலோட வெளிப்பகுதியில் வந்து இன்னும் நிறைய வேலைகள் வந்து நடந்து இருக்குங்க. பாருங்க, சுற்றி மலை பார்த்தீங்களா, அவ்வளோ இயற்கையாக ஒரு எந்த எப்படி சொல்கிறதுனா இந்த ரோட்டில் போகிற ஒரு பஸ்ஸு லாரியோட ஹார்னு சவுண்டு கூட இந்த இடத்துல வந்து கேட்கலங்க. அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு இடத்துல தாங்க இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இன்னும் வந்து அவங்க அந்த வேலைப்பாடெல்லாம் முடிச்சுட்டு வெளிப்பகாரெல்லாம் அந்த புல்வெளி மாதிரி தோட்டங்கள்லாம் அமைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் அமைச்சிட்ட பிறகு இந்த பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர வடிவம் சுற்றி வந்து தண்ணி வந்து வடிவமைப்பு பண்ண போகிறாங்களாங்க. அப்படியே ஒரு தொட்டி மாதிரி பார்க்கறதுக்கு இன்னும் இன்னும் நாளாக நாளாக அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த ஆலயம் வந்து. வேலைப்பாடுகள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குங்க. கோவில் வெளிப்பிரகாரத்தில் நிறைய வசதிகளை வந்து பக்தர்கள் தேவையான வசதிகள்லாம் சரிப்படுத்தி கொண்டு இருக்கிறாருங்க. 2 நுழைவாயில் இருக்குங்க இந்த கோவிலுக்கு. பாருங்க, உங்களுக்கு இந்த ஆலயத்துக்கு செல்றதுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே அந்த ஆலய நிர்வாகத்தோட நம்பருங்க வந்து அந்த பேனரில் நான் காமிச்சிருப்பேங்க. வேற எதனா உங்களுக்கு இன்னும் சந்தேகம் இருந்தாலும் நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா இந்த ஆலயத்துக்கான தகவலை வந்து நான் உங்களுக்கு தரேங்க. பாருங்கள், இந்த பிரம்மாண்டமான ஆலயத்தோட நுழைவாயில் பாருங்கள். இவர் தாங்க சண்முகர் தரிசனம் தாங்க நம்ம இப்போ பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா 7 6 அறுபடை முருகர் இல்லாமல் பிரதானமாக சண்முகர் முருகரை தாங்க இங்கே வந்து பிரதான தெய்வமாக வச்சு வழிபடுறாங்க. ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்களில் பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை வருதுங்க. ஆடி கிருத்திகை அன்னைக்கு அறுபடை வீடு எதனா ஒரு முருகரை வந்து தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இதோ இப்போ விநாயகர் சன்னதி இதோ பாருங்க, வெறும் கல்லால் செய்யப்பட்ட தேரில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் உற்சவர் நம்மளுக்கு காட்சி தராருங்க. நிறைய பேர் என்ன நினைக்கலாம், திருத்தணிக்கு போகலாமா, பழனிமலைக்கு போகலாமா, இந்த மாதிரி பலர் வந்து பல்வேறு யோசனையில் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து அங்கெல்லாம் வந்து அளவு கடந்த கூட்டம், என்னால் செல்ல முடியல, நேரம் இல்லை அப்படின்றவங்க இந்த ஆலயத்தை வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நம்ம எங்கே பார்க்குறோன்னா அந்த மேலே சாமி சன்னதி இருக்குல்ல, அதுக்கு இருக்கிற கட்டடத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான தியானப்பீடங்க. இங்கே வந்துட்டிங்கன்னா எந்த ஒரு வெளி சவுண்டும் கேட்காதுங்க. அமைதியாக வந்து நம்ம வந்து எவ்வளோ நேரம்னாலும் தியானம் இருக்கலாங்க. பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க தியானப்பீடம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு தியானத்தில் இருக்கிற ஒரு சிவபெருமானோட சிலையை வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்து அவரை வணங்கிட்டு எவ்வளோ நேரம்னாலும் இங்கே வந்து தியானத்தில் ஈடுபட்டீங்கன்னா உங்களோட மைண்ட் வந்து அவ்வளோ ரிலாக்ஸ் ஆகுங்க. பாருங்கள், முழுக்கவே அந்த கருங்கல்லாலேயே செய்யப்பட்டதுங்க. இங்கே பாருங்கள், ஒரு சுயம்பு சிவலிங்கத்தையும் வச்சுருக்கிறாங்க. ஒரு தியானத்தில் இருக்கிற இவரும் வச்சுருந்தாங்க.
வணக்கம் சொல்லுங்க. என் பேர் வசந்த் பழனி. நான் ஷோலிங்கர்லேருந்து வரேன். நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். கோவில் பற்றிய தகவலை சேகரிக்கலான்னு, இந்த அறுபடை வீடு முருகர் கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு நான் மட்டும் இல்லை, பல பேர் தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். அதை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
இது வந்து இந்த பக்கம் புதூர்மேடு கோபாலபுரம் சென்டர்ல வந்து கரிமலை முருகன் ஆறுபடை ஞானபீட்டம்னு சொல்லிட்டு இந்த ஊர் பேர் வச்சுக்கிறோம். கரிமலை ஆறுபடை ஞானபீட்டம்னா இங்க வந்து கருங்கல் குட்டை ஒண்ணு இருக்கு. அந்த கருங்கல் குட்டை வந்து எனக்கு தோன்றது வந்து அந்த கருங்கல் குட்டை வந்து விநாயகரே அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம். அந்த விநாயகர் வந்து வணங்கி அவர்கிட்ட அவசரம் முருகர் இங்க வந்து அவருடைய பாதம் வந்து இங்க அமர்ந்ததா எனக்கு புரிஞ்சுது. அவர் இந்த மாதிரி ஒரு கோயில் கட்டணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட மாதிரி தெரியுது முருகர். அது வந்து நம்ம வந்து முருகர் பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். இங்க வந்து அவர் வந்து உக்காஞ்சிருக்கிறதே வர பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கறதுக்கு, எனக்கு காட்சி கொடுத்த மாதிரி பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கறதுக்கே உட்காஞ்ச மாதிரி எனக்கு புரியுது. நிறைய பக்தர்கள்லாம் இங்க வந்து இவருடைய ஆசை பெறணும்னு ஆசை இருக்கு. அதனால நிறைய பக்தர்கள்லாம் வர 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 எனக்கு இந்த முருகர் நினைப்பாரு, பக்தர்கள்லாம் வந்தா அவருக்கு சந்தோஷமா இருக்கும். அதே போல எனக்கு கூட பக்தர்கள்லாம் வந்தா எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால நிறைய பேர் வந்து இங்க வந்து பயணம் பண்ணணும், நிறைய பேருக்கு நல்லதாகணும் அப்படின்னு என்னுடைய வேண்டுதல் சுவாமி கிட்ட. அது நல்லது நடக்கணும். இனிமேல இது வரைக்கும் இருக்கிற ஆஸ்தியெல்லாம் விற்று முருகர் கோயில் கட்டி ஆச்சு, முருகரை உட்கார வச்சுட்டோம். வர முருகரெல்லாம் வந்து வர பக்தர்களுக்கெல்லாம் முருகர் வந்து ரொம்ப நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை. இனிமேல ஒன்று ஒன்றும் டெவலப் பண்ணணும்னா வர பக்தருங்க ஏதோ அவங்க முடிஞ்ச கையில் ஏதோ ஒரு காணி கொடுத்தாங்கன்னா அதை வச்சு டெவலப் பண்ணி முருகனுடைய பேரும் புகழும் போற்றி பாடிட்டு நம்ம முருகனிடம் சரணடையணும்னு ஒரு ஆசை. இந்த கோயில் வந்து முருகன் கருங்கல்லாலேயே கட்டி இருக்குது. முருகன் கருங்கல்லையே முருகர் உட்காரணும்னு ஆசைப்பட்ட மாதிரி தெரியுது எனக்கு. அதனால எந்த ஒரு செங்கலாவது ஒரு இதுவாவது யூஸ் பண்ணாத ஃபுல்லு கருங்கல்லாலேயே கட்டி இந்த கோயில் வந்து முருகனை இப்படிதான் உட்கார வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். வந்து உட்கார வச்சு கும்பாபிஷேகம் இது வந்து 30 வருஷத்துக்கு முன்னே ஒரு பிளான் போட்டோம் நாங்கள். இப்படி தான் கட்டணும், இப்படி தான் கட்டணும், இப்படி தான் கட்டணும்னு. ஆனால் இப்படி தான் வசூல் ஆகும்னு சொல்லிட்டு பண்ணி கனவு கண்டோம். அதெல்லாம் ஆகாததுனால முருகரை உட்கார வைக்கணுன்றது ஒரு மனசில் வந்ததுனால இருக்கிற ஆசையெல்லாம் விற்று முருகரை உட்கார வச்சு எல்லாம் நல்ல மாதிரி ஆடுது.
முருகர்னா மனசுதான் கடவுள். நம்ம யாரு முருகர் யாருன்னு நம்ம வந்து உணர்ந்துட்டோம். உணர்ந்து எல்லாம் கடவுள். எல்லாரும் ஒரு நாள் விட்டுட்டு போக போறாங்க. அது நாங்கள் உண்மையிலேயே பக்தியால ஒரு ஒரு வீடு ஒவ்வொரு வீடு விற்று முருகனுக்கு போட்டு முருகனை இங்கே உட்கார வச்சு அழகு பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருந்தது. உட்கார வச்சு அழகு பார்த்துட்டோம். இதுதான் எனக்கு
இது வந்து மத்தவங்க யாருன்னா கூட இது இது பண்ணி ஆசைப்பட்டு கட்டினதா இல்லை நீங்க தனிப்பட்ட ஆசையில கட்டினீங்க?
இல்லை இல்லை, தனிப்பட்ட ஆசை தான் இது. வந்து கூட வந்து யாரும் சேர்றவங்க இல்லை. கூட இங்கே இருந்தவங்கெல்லாம் கூட தூரம் போயிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் முருகர் வந்து இப்படிதான் அமைக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டு
நானும் சின்ன வயசுல இருந்து ரொம்ப முருகர் பிடிக்கும். அறுபடை வீடு முருகர் தரிசனம் பண்ணணும்னு எனக்கும் சின்ன வயசுல இருந்து ஆசை. ஆனா எவ்வளவு கோயிலுக்கு போயிருக்கிறேன். ஆனா அறுபடை வீடுல வந்து என்னால வந்து தரிசனம் பண்றதுக்கான வாய்ப்பு ஒன்றும் எனக்கு முருகர் கொடுக்கல. ஆனா உங்களோட இதுவால எனக்கு கிடைச்சிச்சு.
ஆனால் வர பக்தருங்களுக்கும் ஆறுபட போக முடியாதவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து தரிசிச்சு அவருடைய ஆசை பெறணும்னு என்னுடைய ஆசை.
எனக்கும் உண்மையிலேயே அந்த ஆசை வந்து உங்க மூலம் எனக்கு முருகர் நிறைவேற்றி இருக்கிறாரு. ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா ஒரு உண்மையிலேயே நான் எவ்வளோ கோயில் பார்த்துக்கிறேன். ஆனா இந்த கோவில் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
பக்தியால கட்டணும் ஐயா, இதெல்லாம் பக்தியால.
ரொம்ப சந்தோஷம். அறுபடை எல்லாருமே வந்து அறுபடை முருகரை தரிசனம் பண்ணி அவரோட அருள் பெறணும். இன்னைக்கு வந்து.
நன்றி. ஆலய நிறுவனர் வந்து சேகர் ஐயா அவர்கள் நம்மளுக்கு ஆலயம் பற்றி நம்மளுக்கு நிறைய தகவல் சொன்னாருங்க. நன்றி. ஓம் முருகா. நாம் வந்து மீண்டும் மற்றொரு நாள் மற்றொரு ஆலய தரிசனத்தில் நாம் சந்திப்போங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆலயம் பற்றி தகவல் சொல்கிறேன். நன்றி. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா.